இந்த பைரவியோட ஆடியோ எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி கிட்ட சிக்கியிருந்துச்சு. அத அனுப்புறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜானகி வந்தது, அதாவது இந்த பைரவி வந்ததுனால, ஜானகி வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இப்போ ஆடியோ எவிடன்ஸ் மட்டும் இல்ல, வீடியோ எவிடன்ஸே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி பயங்கர ஷாக்கோட இருக்க போறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கௌதம் கிட்ட, "இங்க பாருப்பா கௌதம், நீ ஆடியோ எவிடன்ஸ் தான் கேட்ட. நான் வீடியோ எவிடன்ஸே உனக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். இதுலருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிரும்." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம ஜானகி வந்துட்டு ஒரு வீடியோவ எடுத்து நம்ம கௌதமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட போறாங்க. அத பார்த்து நம்ம கௌதம் பயங்கர அதிர்ச்சியாக போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ஜானகி கிட்ட கொஞ்சம் மோட்டிவேஷனலா பேசி, கடைசியில பைரவியோட ரூம்குள்ள அனுப்பி வச்சு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைரவியோட ஃபோன செக் பண்ண வச்சாங்க. அத செக் பண்ணதுல 2 ஆடியோ, அதாவது ஒண்ணு பைரவி பேசுனதும், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் பேசுனதும் கிடைச்சிருந்துச்சு. ஆனா அத அனுப்புறதுக்குள்ளேயே இந்த பைரவி வந்ததுனால எங்க மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததா இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா வந்தவ உடனடியா ஃபோன எடுத்துட்டு போயிருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபோன் கால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட்டா வந்து வர ஆரம்பிச்சிருது. யார்றா அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது. அதே இன்ஸ்பெக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. என்ன மேடம் நீங்க ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க. ஆனா இதுவரைக்கும் ஃபோன் பண்ணவே இல்ல அப்படின்ற மாரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ கொல்றதுக்காக ஜெயில்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்டெம்ப்ட் நடந்திருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சொர்ணா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் சேர்ந்து இப்போ இங்க வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்துக்குவாங்க மேடம். விடுங்க. எனக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. இலக்கியாவ கொல்றதுக்காக ஆல்ரெடியே 2 குரூப் வந்து சுத்திட்டு இருக்கு. ஒண்ணு இலக்கியா வம்பிழுத்த குரூப். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சதி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இத கேட்டதும் பைரவிக்கே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் வந்து நம்மகிட்ட அதாவது இலக்கியாவ விட்டு பிரியறதுக்கு வேற எந்த ஒரு வழியும் கிடையாது. இலக்கியா செத்தா தான் முடியும் அப்படின்னா, அது நடக்கட்டும் மேடம். விடுங்க, விட்டுருங்க பார்த்துக்கலாம். அவ இருந்தா என்ன? செத்தா என்ன? அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு தேவை என்னோட கௌதம் அப்படின்ற மாரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. இத கேட்டு தான் நம்ம ஜானகி பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு, அங்க நடக்கறது எல்லாத்தையுமே அப்படியே ஃபோன் எடுத்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே இந்த பைரவி வந்துட்டு, எதுக்காக இந்த இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்றா? அப்படின்ற மாரி ஒரு வார்த்தைய வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஓப்பன் டாக்கா விட ஆரம்பிச்சுர்றான். அப்ப இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி வந்துட்டு அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து பயங்கர ஷாக்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. "ஏ பைரவி, நீ இலக்கியாவ கொல்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. நீ என்னடான்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி பண்ணிறியா?" அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம கௌதம்க்கு அனுப்பிச்சு வச்சு, இந்த மாரி தான் நடந்துட்டு இருக்கான் கௌதம். அது மட்டும் இல்லாம இப்போ அந்த எஸ்எஸ்கே அனுப்பிச்சு வச்சிருக்க ஆள் யாரு, என்ன, ஏது அப்படின்றது ஒண்ணுமே தெரியல. இலக்கியாவை எப்படியாச்சும் காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அனுப்பிச்சு விட்டு நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறாங்க. இந்த பைரவி அமைதியா இருந்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இந்த அஞ்சலி கூட சேர்ந்து சேர்ந்து கடைசியில இவளுக்கு கெட்ட பேர் வந்தது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொலகாரி அப்படின்ற ஒரு பட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு கிடைக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.